ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஒன்று வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஒன்றும் பெரிய மாடல் இல்லை, இருந்தாலும் இதில் ஒரே ஒரு டீட்டெயில் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டு நார்மல், நம்ம எப்படி நார்மலாக ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸ்லீவில் பப் ஸ்லீவ் வச்சுட்டு பட்டி வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, இதில் ஃப்ரண்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பட்டி கிடையாது, ஆனால் மூணு டாட் வந்து பிடிச்சிருப்பேன். கிராஸோட சைஸ் வந்து நல்ல சின்னதாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப சின்னதாக இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து பட்டி வச்சு எவ்வளோதான் ஃபிட்டிங்காக ஸ்டிச் பண்ணாலுமே எங்கே பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். இந்த கிராஸ் உள்ள இடத்துல மட்டும் இந்த இந்த இடத்துலலாம் லூஸாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம பட்டி இல்லாமல் பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டையும் கட் பண்ணிவிட்டு உள்வளைவு, கைக்கு உள்வளைவு எடுத்துக்கோங்க. மற்றபடி பேக்குக்கு எப்படி டாட் பிடிப்பீங்களோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டுக்கும் டாட் பிடிக்கணும். ஹாஃப் இன்ச்சில் டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹாஃப் இன்ச்சில் டாட் பிடிச்சிட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு டாட்டையும் நீங்கள் பிடிச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய அளவில் அந்த இடத்துல துணி இல்லாமல் கரெக்டாக உங்களுக்கு கிராஸ்க்கு ஏற்ற மாதிரி துணி வந்து இதில் வந்து கிடைக்கும். முக்கியமாக அந்த காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். இன்னொரு விஷயம் மெயினாக என்ன பண்ணணும்னா, சில பேர் வந்து பார்ட்டி ப்ளவுஸ் மாதிரி பேக்கில் டாட் பிடிக்கிற மாதிரியே ஃப்ரண்ட்லேயே டாட் பிடிச்சி கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி மட்டும் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக ஆர்ம் ஹோல் டாட் பிடிக்கணும். இந்த டாட் வந்து நீங்கள் வேணும்னா பிடிச்சிக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம், ப்ராப்ளம் இல்லை. பிரின்சஸ் கட் போட்டால் கூட கொஞ்சம் நம்ம அகட்டி வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கிராஸ்க்கு தனியாக துணி வந்து நிறைய தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் அவங்களுக்கு ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃபிட்டிங் கரெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.